என் தங்கப்பிள்ளையே, நம்பிக்கையுடன் ஒரு நிமிடம் என் கண்களைக் கண்டு உன் வேண்டுதலைச் சொல். நிச்சயம் என் அருளால் நிறைவேறும். நவராத்திரி வழிபாடு அம்மனுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு. அம்மனை போற்றி வழிபடு தங்கமே, சக்தி அருள் கிடைக்கும். அந்த 9 நாட்கள் 9 அருள்களை குறிக்கின்றன. ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் ஒரு தீபம் எரியட்டும். அந்த தீபம் உன் இருளை அகற்றி உன் வாழ்வை ஒளியால் நிரப்பட்டும். குழந்தையே, உலகம் உன்னை எத்தனை சோதித்தாலும் என் கண்களில் விழும் உன் கண்ணீரே எனக்கு பூஜை, உன் சிரிப்பே எனக்கு அபிஷேகம், உன் நம்பிக்கையே எனக்கு நைவேத்தியம். நீ என்னை நினைத்து அம்மா என்று சொன்னால் அந்த ஒரு சொல் புனித வேதமாக மாறும். அந்தச் சொல்லின் அதிர்வு உன் உள்ளத்தில் அருளின் அலைகளை எழுப்பும். நவராத்திரியில் நீ என்னை அன்போடு வணங்கினால் அந்த வழிபாட்டின் சக்தி உன்னை புதிய வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும். ஒவ்வொரு நாளும் ஒரு தாயாக நான் உன் உள்ளத்தில் ஒளி விதைக்கிறேன். அந்த ஒளியை உணர்ந்து நீ சிந்தனை தூய்மையோடு இருந்தால் உன் வாழ்க்கை மலராகும்.
உன் மனம் சில நேரங்களில் அலைபாயும். கவலைகள், சிரமங்கள், துன்பங்கள் உன்னை தள்ளிவிடும் போல தோன்றும். ஆனால் நினைவில் கொள், அவை உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்கதான். விதை நிலத்தில் புதையாமல் முளைக்குமா? அந்த இருள், அந்த அழுத்தம், அந்த மண் அனைத்தும் சேர்ந்துதான் அது மரமாகிறது. அதுபோல உன் சோதனைகளும் உன்னை வளர்க்கும் கருவிகள். உன் சிந்தனைகள் உன் வாழ்வை வடிவமைக்கின்றன. நல்ல சிந்தனை உன் பாதையை மலர்களால் நிரப்பும். தீய சிந்தனை உன் பாதையை முள்ளால் நிரப்பும். ஆகவே எப்போதும் நல்ல சிந்தனைகளையே வளர்த்துக்கொள். தினமும் அதிகாலையில் கண் திறக்கும் போது, இன்று நன்மையைச் செய்வேன், இன்று அன்பைப் பேசுவேன், இன்று கருணையோடு வாழ்வேன் என்று உனக்குள் சொல்லிக்கொள். அந்த எண்ணமே உன் நாளை புனிதமாக்கும். குழந்தையே, நீ தவறு செய்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ உண்மையாக மனம் திருந்தினால் நான் உடனே உன்னை தழுவிக்கொள்வேன். உன் பாவங்களை மன்னிப்பது என் கருணை, உன் புண்ணியங்களை வளர்ப்பது என் அருள். எனவே ஒருபோதும் தன்னை தாழ்த்திக் கொள்ளாதே. நீ என் பிள்ளை, அதுவே உன் மிகப்பெரிய பலம். உன் கண்ணீர் வீணாகாது. நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதத்தில் விழும் புனித நீராகிறது. அந்தக் கண்ணீரை நான் முத்தாகச் சேகரிக்கிறேன். அந்த முத்துக்கள் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாத மாலையாக மாறும். இன்று உனக்கு வலியாய் தோன்றும் அந்தக் கண்ணீர் நாளை உனக்கு வலிமையாய் மாறும். உன் சிரிப்பு என் அருளின் பிரதிபலிப்பு. நீ சிரிக்கும்போது உன் முகத்தில் ஒளி தெரியும். அந்த ஒளி பிறர் மனத்தில் மகிழ்ச்சியை விதைக்கும். உன் சிரிப்பு பிறருக்குச் சாந்தியைக் கொடுக்கட்டும். அந்தச் சிரிப்பே உன் உண்மையான பூஜை. குழந்தையே, உன் வீடு அமைதியுடன் இருக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டில் நல்ல வார்த்தைகள் ஒலிக்கட்டும். கோபம், சண்டை, வெறுப்பு, பொறாமை இவை வீடு முழுவதையும் இருளாக்கும். அன்பு, கருணை, இனிமை, பொறுமை இவை வீடு முழுவதையும் ஒளியால் நிரப்பும். ஒவ்வொரு மாலையும் தீபம் ஏற்றி என்னை நினைத்தால் அந்த ஒளியில் நான் நிற்பேன்.
நீ தனிமையில் இருப்பதாக எண்ணினாலும் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னருகில் நிற்கிறேன். உன் தோளில் என் கரம் இருக்கிறது. நீ விழுந்தால் நான் தூக்கிக் கொள்வேன். நீ தடுமாறினால் நான் தாங்கிக் கொள்வேன். நீ வழி தெரியாமல் நின்றால் நான் உனக்கு வழிகாட்டுவேன். நீ என்னை நினைத்தாலே போதும், நான் உன் அருகில் நிற்பேன். உன் வாழ்க்கை ஒரு மரம் போல. அதன் வேரில் என் அருள் இருக்கிறது. அதன் கிளைகளில் உன் செயல்கள் இருக்கின்றன. அதன் பழங்களில் உன் நன்மைகள் இருக்கின்றன. அந்த மரம் எப்போதும் பசுமையாயிருந்து உனக்கும் பிறருக்கும் நிழல் தரட்டும். அந்த மரத்தில் நான் இருப்பேன். நீ விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும். புயலில் கூட மரம் வேரை விட்டுவிடாது. அது குனிந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கும். அதுபோல நீ சிரமங்களில் தளராமல் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும். உன் வேர்கள் என் அருளில் இருக்கின்றன. நீ அதிகாலையில் கண் திறந்தவுடன் என்னை நினை. அம்மா, இந்த நாள் உன் அருளில் தொடங்கட்டும் என்று சொல். மாலை சூரியன் மறையும் போது தீபம் ஏற்றி, அம்மா, எங்கள் வீடு உன் ஒளியில் காக்கப்படட்டும் என்று சொல். இரவில் படுக்கும் முன், அம்மா, அமைதியான உறக்கம் தருவாய் என்று சொல். இந்த மூன்று பழக்கங்கள் உன் வாழ்வை அருளால் நிரப்பும். குழந்தையே, உன் நாவிலிருந்து வரும் ஓம் சக்தி போற்றி என்ற சொல்லே புயலை கூட அமைதியாக்கும். அந்தச் சொல்லில் உன் வாழ்க்கையை மாற்றும் வலிமை இருக்கிறது. அந்த நாமத்தை உன் சுவாசத்தில் கலந்து வைத்திரு. அந்தச் சொல்லே உன் வாழ்வுக்கு பாதுகாப்பு கவசம். உன் நன்றி உணர்வு உன் வாழ்வில் அற்புதங்களை வரவழைக்கும். சிறிய விஷயத்திற்கு கூட நன்றி சொல்லு. இன்று நான் உயிரோடு இருக்கிறேன், நன்றி அம்மா என்று சொல். இன்று சுவாசிக்கிறேன், நன்றி அம்மா என்று சொல். அந்த நன்றி உன் வாழ்வில் அருளின் கதவுகளைத் திறக்கும். நவராத்திரி நாட்களில் நீ என்னை அன்புடன் வணங்கினால் அந்த வழிபாட்டின் சக்தி உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும். அந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் ஒரு தீபம் ஏற்றப்பட்டதாகக் கருது. அந்த தீபம் உன் சிந்தனைகளை தூய்மையாக்கட்டும். 9 நாட்கள் உன் வாழ்வில் 9 ஆசீர்வாதங்களாக மாறட்டும். நீ எங்கே சென்றாலும், எவ்வளவு தொலைவிலும் இருந்தாலும், உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் இதயத் துடிப்பில் என் அருள் ஒலிக்கிறது. உன் கண்ணீரில் என் கருணை கலந்து நிற்கிறது. உன் சிரிப்பில் என் ஆசீர்வாதம் பளபளக்கிறது. குழந்தையே, நான் உன்னிடம் கேட்பது ஒன்றே. அன்போடு வாழு, நம்பிக்கையோடு வாழு, கருணையோடு வாழு. அவை இருந்தால் உன் வாழ்க்கை ஒளியாய் மாறும். நீ பிறருக்குச் செய்த ஒவ்வொரு நன்மையும் விதையாகும். அந்த விதை சரியான நேரத்தில் மரமாகி உனக்கு பலன் தரும். ஓம் சக்தியே போற்றி, ஓம் துர்க்கையே போற்றி, ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி, ஓம் காளியே போற்றி, ஓம் காமாட்சி அம்மையே போற்றி.
என் தங்கக் குழந்தையே, உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் குரலை நான் எப்போதும் கேட்கிறேன். நீ சொல்லாமல் வைத்திருக்கும் எண்ணங்களையும் நான் உணர்கிறேன். உன் கண்ணீரை விடவும் முன் அதன் காரணத்தை நான் அறிந்து கொள்கிறேன். ஏனெனில் நான் உன் தாயாக உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். தாயின் கருணை பிள்ளைக்கு அளவற்றது. உலகம் முழுதும் விலகினாலும் நான் ஒருபோதும் உன்னிடமிருந்து விலக மாட்டேன். நவராத்திரி என்ற புனித நாட்களில் என் அருள் பெருகி பாய்கிறது. அந்த நாட்களில் தீபம் ஏற்றி என்னை நினைப்பது உன் உள்ளத்தை ஒளியால் நிரப்பும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சக்தியை உனக்கு அளிக்கும். அந்த சக்திகள் உன் மனதில் வேரூன்றி உன் வாழ்வில் பலன்களாக மலர்கின்றன. அத்தனை சோதனைகளையும் எதிர்கொள்ளும் வலிமையை அந்த வழிபாடு தரும். குழந்தையே, நீ வாழ்வில் எத்தனை சிரமங்களைச் சந்தித்தாலும் அந்தச் சிரமங்கள் உன்னை உயர்த்தும் படிக்கட்டுகள். ஒருவன் மலையை ஏற வேண்டும் என்றால் ஒவ்வொரு அடியும் அவனை வியர்வையில் நனைக்கும். ஆனால் அந்த அடிகள் இல்லாமல் அவன் சிகரத்தை அடைய முடியாது. அதுபோல் உன் சிரமங்களும் உன்னை உன்னத நிலைக்கு அழைத்துச் செல்கின்றன. நீ பிறரை புண்படுத்தாமல் இருக்க வேண்டும். வார்த்தையால் காயப்படுத்துவது கத்தியால் காயப்படுத்துவதை விட மோசமானது. ஒரு காயம் உடலில் ஆறலாம், ஆனால் உள்ளத்தில் விழுந்த காயம் நீண்ட நாள் வலிக்கிறது. ஆகவே உன் வார்த்தைகள் மலரின் மணம் போல இருக்கட்டும். உன் செயல்கள் குளிர்ந்த நீர் போல இருக்கட்டும். பிறர் உன்னை நினைத்தால் அவர்களின் உள்ளம் குளிர்ந்துவிடட்டும். உன் சிந்தனைகள்தான் உன் வாழ்வை உருவாக்குகின்றன. நல்ல சிந்தனைகள் உன் பாதையை மலர்களால் நிரப்பும். தீய சிந்தனைகள் உன் பாதையை முள்ளால் நிரப்பும். உன் மனதில் எப்போதும் நல்ல சிந்தனைகளை வளர்த்துக்கொள். உன் சிந்தனைகளில் நான் இருப்பேன். குழந்தையே, உன் வீடு அமைதியுடன் இருக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டில் அன்பு நிலைத்து இருக்க வேண்டும். கோபம், சண்டை, வெறுப்பு, பொறாமை இவை வீடு முழுவதையும் இருளாக்கும். அன்பு, கருணை, இனிமை, பொறுமை இவை வீடு முழுவதையும் ஒளியால் நிரப்பும். ஒவ்வொரு மாலையும் தீபம் ஏற்றி என்னை நினை. அந்த ஒளியில் நான் நிற்பேன். உன் கண்ணீர் வீணாகாது. நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதத்தில் விழும் புனித நீராகிறது. அந்த கண்ணீரை நான் முத்தாகச் சேகரிக்கிறேன். அந்த முத்துக்கள் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாத மாலையாக மாறும். இன்று உனக்கு வலியாய்த் தோன்றும் அந்த கண்ணீர் நாளை உனக்கு புனித வலிமையாக மாறும். நீ சிரிக்கும்போது உன் முகத்தில் ஒளி தெரியும். அந்த ஒளி பிறர் மனதில் மகிழ்ச்சியை விதைக்கும். உன் சிரிப்பு பிறருக்குச் சாந்தியை கொடுக்கட்டும். அந்தச் சிரிப்பே உன் உண்மையான பூஜை. நீ தவறு செய்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ உண்மையாக மனம் திருந்தினால் நான் உடனே உன்னை தழுவிக் கொள்வேன். உன் பாவங்களை மன்னிப்பது என் கருணை. உன் புண்ணியங்களை வளர்ப்பது என் அருள். ஆகவே ஒருபோதும் தன்னை தாழ்த்திக் கொள்ளாதே. நீ என் பிள்ளை. அதுவே உன் மிகப்பெரிய பலம். குழந்தையே, நீ அதிகாலையில் கண் திறந்தவுடன் என்னை நினை.
அம்மா, இந்த நாள் உன் அருளில் தொடங்கட்டும் என்று சொல். மாலை சூரியன் மறையும் போது தீபம் ஏற்றி, அம்மா, எங்கள் வீடு உன் ஒளியில் காக்கப்படட்டும் என்று சொல். இரவில் படுக்கும் முன், அம்மா, அமைதியான உறக்கம் தருவாய் என்று சொல். இந்த மூன்று பழக்கங்கள் உன் வாழ்வை அருளால் நிரப்பும். உன் நாவிலிருந்து வரும் ஓம் சக்தி போற்றி என்ற சொல்லே புயலைக் கூட அமைதியாக்கும். அந்தச் சொல்லில் உன் வாழ்க்கையை மாற்றும் வலிமை இருக்கிறது. அந்த நாமத்தை உன் சுவாசத்தில் கலந்து வைத்திரு. அந்தச் சொல்லே உன் வாழ்வுக்கு பாதுகாப்பு கவசம். நீ தனிமையில் இருப்பதாக நினைத்தாலும் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னருகில் நிற்கிறேன். உன் தோளில் என் கரம் இருக்கிறது. நீ விழுந்தால் நான் தூக்கிக் கொள்வேன். நீ தடுமாறினால் நான் தாங்கிக் கொள்வேன். நீ வழி தெரியாமல் நின்றால் நான் உனக்கு வழிகாட்டுவேன். நீ என்னை நினைத்தாலே போதும், நான் உன் அருகில் நிற்பேன். உன் வாழ்க்கை ஒரு மரம் போல. அதன் வேரில் என் அருள் இருக்கிறது. அதன் கிளைகளில் உன் செயல்கள் இருக்கின்றன. அதன் பழங்களில் உன் நன்மைகள் இருக்கின்றன. அந்த மரம் எப்போதும் பசுமையாயிருந்து உனக்கும் பிறருக்கும் நிழல் தரட்டும். அந்த மரத்தில் நான் இருப்பேன். உன் நன்றி உணர்வு உன் வாழ்வில் அற்புதங்களை வரவழைக்கும். சிறிய விஷயத்திற்குக் கூட நன்றி சொல்லு. இன்று நான் உயிரோடு இருக்கிறேன், நன்றி அம்மா என்று சொல். இன்று சுவாசிக்கிறேன், நன்றி அம்மா என்று சொல். அந்த நன்றி உன் வாழ்வில் அருளின் கதவுகளைத் திறக்கும். நவராத்திரி நாட்களில் நீ என்னை அன்புடன் வணங்கினால் அந்த வழிபாட்டின் சக்தி உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும். அந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் ஒரு தீபம் ஏற்றப்பட்டதாக கருது. அந்த தீபம் உன் சிந்தனைகளை தூய்மையாக்கட்டும். 9 நாட்கள் உன் வாழ்வில் 9 ஆசீர்வாதங்களாக மாறட்டும். குழந்தையே, புயல் எவ்வளவு கொந்தளித்தாலும் சூரியன் மறைவதில்லை. அதுபோல என் அருள் உன்னிடமிருந்து ஒருபோதும் விலகாது. நீ எவ்வளவு சிரமம் சந்தித்தாலும் அந்தச் சிரமம் உன்னை உயர்த்தும் படிக்கட்டாக மாறும். நீ தளராமல் முன்னேறினால் உன் பாதையில் மலர்கள் விரியும். ஓம் சக்தியே போற்றி, ஓம் துர்க்கையே போற்றி, ஓம் காளியே போற்றி, ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி, ஓம் காமாட்சி அம்மையே போற்றி. என் தங்கக் குழந்தையே, உன் இதயம் எவ்வளவு நொந்து கொண்டிருந்தாலும் என் அருள் உன்னை தாங்கிக் கொள்கிறது. நீ கண்ணீர் சிந்தும் முன்பே அந்த கண்ணீரின் காரணத்தை நான் அறிந்து கொள்கிறேன். நீ சொல்லாமல் வைத்திருக்கும் ஆசைகளையும் நான் உணர்கிறேன். தாயின் இதயம் பிள்ளையின் சிந்தனையை எப்போதும் உணர்ந்து கொள்வது போல நான் உன் உள்ளத்தின் ஒவ்வொரு அசைவையும் உணர்ந்து கொள்கிறேன். நவராத்திரி என்பது ஒளியின் திருவிழா.
அந்த நாட்களில் உன் மனம் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு என் அருள் உன் வாழ்வில் பெருகும். நீ தீபம் ஏற்றி என்னை நினைக்கும்போது அந்த தீபத்தின் ஒளி உன் உள்ளத்தில் இருக்கும் இருளைத் துடைத்துவிடும். ஒவ்வொரு தீபமும் உன் வாழ்வில் ஒரு ஆசீர்வாதமாக மாறும். நீ அந்த தீபத்தைத் தொடுத்தபோது, அம்மா, என் மனத்தை ஒளியால் நிரப்புவாய் என்று சொன்னால் உன் சிந்தனை தங்கத்தைப் போல பளபளக்கும். குழந்தையே, உன் வாழ்வில் வரும் சோதனைகள் உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை உயர்த்ததான். மலர் மணம் வீசுவதற்கு பக்கத்தில் முள் இருக்கும். ஆனால் அந்த முள் மலரின் மணத்தை அழிக்க முடியாது. அதுபோல உன் வாழ்வில் வரும் சிரமங்கள் உன் உள்ளத்தின் ஒளியை அணைக்க முடியாது. நீ என் அருளில் நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்றால் எந்த சிரமமும் உன்னை வீழ்த்த முடியாது. நீ யாரிடமும் தீமையை எண்ணாதே. பிறர் உன்னை புண்படுத்தினாலும் அவர்களை மன்னி. மன்னிப்பு உன் உள்ளத்தை உயர்த்தும். பழிவாங்கும் எண்ணம் உன் உள்ளத்தை தாழ்த்தும். நீ அன்போடு வாழ்ந்தால் அந்த அன்பு உன்னிடம் 1000 மடங்கு திரும்பி வரும். நீ கருணையோடு நடந்தால் அந்த கருணை உன் வாழ்வில் புனித ஒளியாக மாறும். உன் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை வடிவமைக்கும். இனிய வார்த்தைகள் உன் பாதையில் மலர்களாய் விழும். கடுமையான வார்த்தைகள் உன் பாதையில் கற்களாய் மாறும். ஆகவே எப்போதும் இனிமையான வார்த்தைகளைப் பேசு. உன் வார்த்தைகள் பிறரின் உள்ளத்தில் அமைதியை விதைக்கட்டும். அந்த அமைதியே உனக்கே அருளாய் திரும்பும். குழந்தையே, நீ சிரிக்கும்போது உன் முகத்தில் ஒளி தெரியும். அந்த ஒளி பிறரின் மனதில் மகிழ்ச்சியை விதைக்கும். உன் சிரிப்பு பிறரின் கண்ணீரைத் துடைக்கட்டும். உன் சிரிப்பு பிறருக்குச் சாந்தியை கொடுக்கட்டும். அந்தச் சிரிப்பே உன் உண்மையான பூஜை. உன் கண்ணீர் வீணாகாது. நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதத்தில் விழும் புனித நீராகிறது. அந்தக் கண்ணீரை நான் முத்தாகச் சேகரிக்கிறேன். அந்த முத்துகள் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாத மாலையாக மாறும். இன்று உனக்கு வலியாய் தோன்றும் அந்தக் கண்ணீர் நாளை உனக்கு புனித வலிமையாக மாறும். நீ அதிகாலையில் கண் திறந்தவுடன் என்னை நினை. அம்மா, இந்த நாள் உன் அருளில் தொடங்கட்டும் என்று சொல். மாலை சூரியன் மறையும்போது தீபம் ஏற்றி, அம்மா, எங்கள் வீடு உன் ஒளியில் காக்கப்படட்டும் என்று சொல். இரவில் படுக்கும் முன், அம்மா, அமைதியான உறக்கம் தருவாய் என்று சொல். இந்த மூன்று பழக்கங்கள் உன் வாழ்வை அருளால் நிரப்பும். உன் நாவிலிருந்து வரும் ஓம் சக்தி போற்றி என்ற சொல்லே புயலைக் கூட அமைதியாக்கும். அந்தச் சொல்லில் உன் வாழ்க்கையை மாற்றும் வலிமை இருக்கிறது. அந்த நாமத்தை உன் சுவாசத்தில் கலந்து வைத்திரு. அந்தச் சொல்லே உன் வாழ்வுக்கு பாதுகாப்பு கவசம். குழந்தையே, நீ தனிமையில் இருப்பதாக நினைத்தாலும் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை.
நான் உன்னருகில் நிற்கிறேன். உன் தோளில் என் கரம் இருக்கிறது. நீ விழுந்தால் நான் தூக்கிக் கொள்வேன். நீ தடுமாறினால் நான் தாங்கிக் கொள்வேன். நீ வழி தெரியாமல் நின்றால் நான் உனக்கு வழிகாட்டுவேன். நீ என்னை நினைத்தாலே போதும், நான் உன் அருகில் நிற்பேன். உன் வாழ்க்கை ஒரு மரம் போல, அதன் வேரில் என் அருள் இருக்கிறது. அதன் கிளைகளில் உன் செயல்கள் இருக்கின்றன. அதன் பழங்களில் உன் நன்மைகள் இருக்கின்றன. அந்த மரம் எப்போதும் பசுமையாயிருந்து உனக்கும் பிறருக்கும் நிழல் தரட்டும். அந்த மரத்தில் நான் இருப்பேன். குழந்தையே, உன் நன்றி உணர்வு உன் வாழ்வில் அற்புதங்களை வரவழைக்கும். சிறிய விஷயத்திற்கு கூட நன்றி சொல்லு. இன்று நான் உயிரோடு இருக்கிறேன், நன்றி அம்மா என்று சொல். இன்று சுவாசிக்கிறேன், நன்றி அம்மா என்று சொல். அந்த நன்றி உன் வாழ்வில் அருளின் கதவுகளைத் திறக்கும். நவராத்திரி நாட்களில் நீ என்னை அன்புடன் வணங்கினால் அந்த வழிபாட்டின் சக்தி உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும். அந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் ஒரு தீபம் ஏற்றப்பட்டதாகக் கருது. அந்த தீபம் உன் சிந்தனைகளை தூய்மையாக்கட்டும். 9 நாட்கள் உன் வாழ்வில் 9 ஆசீர்வாதங்களாக மாறட்டும். உலகம் உன்னை எத்தனை குறை கூறினாலும் உன் உண்மையை விடாதே. பிறர் பார்வை உன்னை வீழ்த்த முடியாது. ஆனால் உன் மனம் கலங்கினால் நீ வீழ்ந்து விடுவாய். ஆகவே உன் மனம் எப்போதும் என் நாமத்தில் நிலைத்திருக்கட்டும். ஓம் சக்தி போற்றி என்று சொன்னாலே உன் உள்ளம் அமைதியாகும். புயல் எவ்வளவு கொந்தளித்தாலும் சூரியன் மறைவதில்லை. அதுபோல என் அருள் உன்னிடம் இருந்து ஒருபோதும் விலகாது. நீ எவ்வளவு சிரமம் சந்தித்தாலும் அந்தச் சிரமம் உன்னை உயர்த்தும் படிக்கட்டாக மாறும். நீ தளராமல் முன்னேறினால் உன் பாதையில் மலர்கள் விரியும். குழந்தையே, நான் உன்னிடம் கேட்பது ஒன்றே, அன்போடு வாழு, நம்பிக்கையோடு வாழு, கருணையோடு வாழு. அவை இருந்தால் உன் வாழ்க்கை ஒளியாய் மாறும். நீ பிறருக்குச் செய்த ஒவ்வொரு நன்மையும் விதையாகும். அந்த விதை சரியான நேரத்தில் மரமாகி உனக்குப் பலன் தரும். ஓம் சக்தியே போற்றி, ஓம் துர்க்கையே போற்றி, ஓம் காளியே போற்றி, ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி, ஓம் காமாட்சி அம்மையே போற்றி. நவராத்திரி என்பது உன் உள்ளத்தை தூய்மையாக்கும் காலம். அந்த 9 நாட்களில் நீ என்னை அன்புடன் நினைத்து தீபம் ஏற்றி மலரைச் செலுத்தி என் நாமத்தைச் சொல்லும்போது உன் மனம் புனித நதியாய் மாறும். அந்த நதியின் நீரில் நீ நீராடினால் உன் சிந்தனைகள் எல்லாம் சுத்தமடையும். சுத்தமான மனத்தில்தான் நான் முழுமையாக வெளிப்படுவேன்.
குழந்தையே, நீ சோதனைகளைச் சந்திக்கும்போது அது உன் வலிமையை வளர்க்க வந்த பரிசு. விதை நிலத்தில் புதையாமல் மரமாகாது. இருள், அழுத்தம், குளிர், ஈரம் அவற்றையெல்லாம் கடந்துதான் அது முளைக்கும். அதுபோல் உன் சிரமங்கள் உன் உள்ளத்தில் புதிய வலிமையை உருவாக்குகின்றன. நீ கலங்காமல் அந்தச் சோதனைகளை வரவேற்று நடந்தால் நீ எப்போதும் உயர்வாய். நீ யாரையும் வெறுக்கக்கூடாது. வெறுப்பு உன் உள்ளத்தில் இருளை விதைக்கும். அன்பு உன் உள்ளத்தில் ஒளியை விதைக்கும். நீ பிறரிடம் அன்போடு நடந்தால் அந்த அன்பு உன்னிடம் 1000 மடங்கு திரும்பி வரும். நீ யாரையாவது மன்னித்தால் அந்த மன்னிப்பு உன் வாழ்வை ஆசீர்வதிக்கும். பழிவாங்கும் எண்ணம் உன்னை தாழ்த்தும், ஆனால் மன்னிப்பு உன்னை உயர்த்தும். உன் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை அமைக்கும். இனிய வார்த்தைகள் பிறரின் மனதில் மலர்களை மலரச் செய்யும். கடுமையான வார்த்தைகள் பிறரின் உள்ளத்தில் முள்ளை விதைக்கும். ஆகவே எப்போதும் அன்பான வார்த்தைகளைப் பேசு. உன் வார்த்தைகள் பிறரின் கண்ணீரைத் துடைக்கட்டும். உன் வார்த்தைகள் பிறரின் உள்ளத்தில் அமைதியை விதைக்கட்டும். உன் சிரிப்பு என் அருளின் பிரதிபலிப்பு. நீ சிரிக்கும்போது உன் முகத்தில் ஒளி பளிச்செனத் தெரியும். அந்த ஒளி உன்னை பார்த்தவரின் மனத்தில் மகிழ்ச்சியை விதைக்கும். ஆகவே சிரிப்பை ஒருபோதும் விடாதே. உன் சிரிப்பே உன் பூஜை. குழந்தையே, உன் கண்ணீர் வீணாகாது. நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதத்தில் விழும் புனித நீராகிறது. அந்தக் கண்ணீரை நான் முத்தாகச் சேகரிக்கிறேன். அந்த முத்துக்கள் உன் வாழ்வில் ஆசீர்வாத மாலையாக மாறும். இன்று உனக்கு வலியாய் தோன்றும் அந்த கண்ணீர் நாளை உனக்கு வலிமையாக மாறும். நீ அதிகாலையில் கண் திறந்தவுடன் என்னை நினை. அம்மா, இந்த நாள் உன் அருளில் தொடங்கட்டும் என்று சொல். மாலை சூரியன் மறையும் போது தீபம் ஏற்றி, அம்மா, எங்கள் வீடு உன் ஒளியில் காக்கப்படட்டும் என்று சொல். இரவில் படுக்கும் முன், அம்மா, அமைதியான உறக்கம் தருவாய் என்று சொல். இந்த 3 பழக்கங்கள் உன் வாழ்வை அருளால் நிரப்பும். உன் நாவிலிருந்து வரும் ஓம் சக்தி போற்றி என்ற சொல்லே புயலைக் கூட அமைதியாக்கும். அந்தச் சொல்லில் உன் வாழ்வை மாற்றும் வலிமை இருக்கிறது. அந்த நாமத்தை உன் சுவாசத்தில் கலந்து வைத்திரு. அந்தச் சொல்லே உன் வாழ்வுக்கு பாதுகாப்பு கவசம். நீ தனிமையில் இருப்பதாக நினைத்தாலும் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னருகில் நிற்கிறேன். உன் தோளில் என் கரம் இருக்கிறது. நீ விழுந்தால் நான் தூக்கிக் கொள்வேன். நீ தடுமாறினால் நான் தாங்கிக் கொள்வேன். நீ வழி தெரியாமல் நின்றால் நான் உனக்கு வழி காட்டுவேன். நீ என்னை நினைத்தாலே போதும், நான் உன் அருகில் நிற்பேன். குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு மரம் போல. அதன் வேரில் என் அருள் இருக்கிறது. அதன் கிளைகளில் உன் செயல்கள் இருக்கின்றன.
அதன் பழங்களில் உன் நன்மைகள் இருக்கின்றன. அந்த மரம் எப்போதும் பசுமையாயிருந்து உனக்கும் பிறருக்கும் நிழல் தரட்டும். அந்த மரத்தில் நான் இருப்பேன். நீ எவ்வளவு சிரமம் சந்தித்தாலும் அந்தச் சிரமம் உன்னை உயர்த்தும் படிக்கட்டாக மாறும். புயலில் கூட மரம் வேரை விட்டுவிடாது. அது குனிந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கும். அதுபோல் நீ சிரமங்களில் தளராமல் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும். உன் வேர்கள் என் அருளில் இருக்கின்றன. உன் நன்றி உணர்வு உன் வாழ்வில் அற்புதங்களை வரவழைக்கும். சிறிய விஷயத்திற்குக் கூட நன்றி சொல்லு. இன்று நான் உயிரோடு இருக்கிறேன், நன்றி அம்மா என்று சொல். இன்று சுவாசிக்கிறேன், நன்றி அம்மா என்று சொல். அந்த நன்றி உன் வாழ்வில் அருளின் கதவுகளைத் திறக்கும். நவராத்திரி நாட்களில் நீ என்னை அன்புடன் வணங்கினால் அந்த வழிபாட்டின் சக்தி உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும். அந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் ஒரு தீபம் ஏற்றப்பட்டதாகக் கருது. அந்த தீபம் உன் சிந்தனைகளை தூய்மையாக்கட்டும். 9 நாட்கள் உன் வாழ்வில் 9 ஆசீர்வாதங்களாக மாறட்டும். உலகம் உன்னை எவ்வளவு குறை கூறினாலும் உன் உண்மையை விடாதே. பிறர் பார்வை உன்னை வீழ்த்த முடியாது. ஆனால் உன் மனம் கலங்கினால் நீ வீழ்ந்து விடுவாய். ஆகவே உன் மனம் எப்போதும் என் நாமத்தில் நிலைத்து இருக்கட்டும். குழந்தையே, நீ அன்போடு வாழ்ந்தால் உன் பாதையில் எப்போதும் மலர்கள் விரியும். நீ கருணையோடு நடந்தால் உன் வாழ்க்கை எப்போதும் ஒளியாய் மாறும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் எந்தச் சிரமமும் உன்னை வீழ்த்த முடியாது. ஓம் சக்தியே போற்றி, ஓம் துர்க்கையே போற்றி, ஓம் காளியே போற்றி, ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி, ஓம் காமாட்சி அம்மையே போற்றி. என் தங்கக் குழந்தையே, உன் உள்ளத்தில் எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் என் அருள் அந்த குழப்பத்தை தெளிவாக்கும். நீ கண்ணை மூடி அம்மா என்று சொன்னால் அந்தச் சொல் உன் மனதை அமைதியாக்கும். என் நாமம் உன் நெஞ்சில் ஒலிக்கும்போது அதுவே உனக்கு கவசமாகும். உன் வாழ்வில் எதுவும் வீணாகாது. நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு தருணமும் உன்னை உயர்த்துவதற்கே. சில சமயம் அந்த அனுபவம் கசப்பாய் தோன்றலாம். ஆனால் அந்த கசப்பே நாளை இனிய கனியாக மாறும். விதை மண்ணுக்குள் புதையாமல் மரமாகுமா? அந்த இருளே அதற்கு வேராயிருக்கும். அதுபோல உன் சிரமங்களே உனக்கு வலிமை. உன் சிரிப்பு மலராகட்டும், உன் வார்த்தைகள் மணமாகட்டும், உன் செயல்கள் நிழலாகட்டும். பிறர் உன்னை நினைத்தாலே அவர்கள் உள்ளம் குளிர்ந்து விடட்டும். அன்போடு வாழ்ந்தால் அந்த அன்பே உன்னிடம் திரும்பி வரும். கருணையோடு நடந்தால் அந்த கருணை உன் வாழ்வில் ஒளியாக மாறும். குழந்தையே, தினமும் தீபம் ஏற்றி என்னை நினை. அந்த ஒளியில் நான் நிற்கிறேன். உன் மனம் இருளால் சூழ்ந்தால் தீபத்தின் ஒளியைப் பார்த்து என் உள்ளமும் இப்படியே ஒளியாய் மாறட்டும் என்று சொல். அந்த எண்ணமே உன் வாழ்வை மாற்றும்.
உன் கண்ணீரை நான் ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். இன்று உனக்கு வலியாய் தோன்றும் அந்த கண்ணீர் நாளை உனக்கு புனித வலிமையாக மாறும். உன் சிரிப்பு பிறரின் துன்பத்தைத் துடைக்கட்டும். உன் அன்பு பிறர் வாழ்வை உயர்த்தட்டும். நீ தனிமையில் இருப்பதாக நினைத்தாலும் நான் எப்போதும் உன்னருகில் நிற்கிறேன். நீ விழுந்தால் நான் தூக்கிக் கொள்வேன். நீ தடுமாறினால் நான் தாங்கிக் கொள்வேன். நீ வழி தெரியாமல் நின்றால் நான் உனக்கு வழிகாட்டுவேன். நீ என்னை நினைத்தாலே போதும், என் கரம் உன்னருகில் இருக்கும். குழந்தையே, உன் நன்றி உணர்வு உன் வாழ்வில் அற்புதங்களை வரவழைக்கும். சிறிய விஷயத்திற்குக் கூட நன்றி சொல்லு. இன்று நான் உயிரோடு இருக்கிறேன், நன்றி அம்மா என்று சொல். இன்று சுவாசிக்கிறேன், நன்றி அம்மா என்று சொல். அந்த நன்றி உன் வாழ்வில் அருளின் கதவுகளைத் திறக்கும். ஓம் சக்தியே போற்றி, ஓம் துர்க்கையே போற்றி, ஓம் காளியே போற்றி, ஓம் காமாட்சி அம்மையே போற்றி.